வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் அரிசி கடலைப்பருப்பு முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு மாவு முறுக்குக்கு அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு அது கூடவே கடலைப்பருப்பும் வறுத்து ஆட் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவு தான். இந்த மாவில் நான் ஒரு 2 கப் மாவு எடுத்துக்கிறேன். அது கூடவே ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு எள்ளும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பட்ரு ஒரு 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி சுட தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்பூனால் கிளறி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் தண்ணி. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்கிறதுனால நான் நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, ஆனால் நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நான் ஒரு 10 நிமிஷம் இந்த மாவை அப்படியே வச்சிடுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு அச்சில் போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த தடவை கொஞ்சம் பெரிய சைஸ் அச்சில் தான் போட்டு எடுக்க போகிறேன். அதனால் இதை கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
டைரெக்டாகவே எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெயில் நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இது பாருங்கள், முறுக்கே பார்க்குறதுக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளார வேகாமல் இருக்கும். அதனால நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நல்லா பெரிய சைஸில் ஒன்று போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. நம்மளுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சதுனால நல்லா வெந்தும் வந்துடுச்சு. இப்போது நம்ம இதை எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது அடுத்தடுத்ததை இதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போது அடுத்தடுத்தது கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாகவும் போட போகிறேன். இப்போது ஒரு 3ஆக போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம கரண்டியில் போட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நான் வந்து டைரெக்டாக அதிலே புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போது இதையும் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம பேலன்ஸ் இருக்க மாவை எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன் சூப்பராக. அவ்வளோதான், சூப்பரான அரிசியும் கடலைப்பருப்பும் சேர்த்த முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.